அப்பா கணேஷா, நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேள் என் நண்பனே, உன் மீசை நடுங்குகிறது. உனக்கு என்ன தொந்தரவு?
எல்லோரும் இந்த கர்மா பற்றி பேசுகிறார்கள். நடக்கும் அனைத்தும் கர்ம விளைவுகளின்படி நடக்கும் என்று சொல்கிறார்கள். இதை கேட்கும்போது நாம் விதியின் கைப்பாவையாக தெரிகிறோமா? நமக்கு எந்த சுதந்திரமும் இல்லையா?
நாம் கைப்பாவைகள் இல்லை மூஷிகா, நாம் வில்லாளிகள் போன்றவர்கள்.
ஒரு வில்லாளனா? ஆனால் என்னிடம் வில் இல்லை.
முதலில் வில்லாளியின் முதுகில் உள்ள அம்பரா தூணியை பாருங்கள். அதில் கடந்த கால போர்களில் பயன்படுத்தப்படாத நூற்றுக்கணக்கான அம்புகள் உள்ளன.
ஐயோ, அது மிகவும் கனமாக இருக்க வேண்டும்.
அது சஞ்சித கர்மா. அது கடந்த கால ஜென்மங்களில் நீ செய்த நல்ல மற்றும் கெட்ட செயல்களின் மொத்த குவிப்பு. அது உன் வரலாறு. அது அமைதியாக காத்திருக்கிறது. இப்போது பார், அந்த அம்பு வில்லை விட்டு வெளியேறிவிட்டது. வில்லாளி இப்போது அந்த அம்புகளை தடுக்க முடியுமா?
இல்லை அப்பா, அம்பு வழிதவறிச் சென்று விட்டது. அது இலக்கை தாக்கும்.
நீ சொல்வது சரி. அது பிராரப்த கர்மா. உன் கடந்த கால செயல்களில் ஒரு பகுதி பழுத்து இந்த வாழ்க்கையில் விதியாக உன்னிடம் வந்துவிட்டது. உன் குடும்பம், உன் உடல், உன் வாழ்க்கையில் நடக்கும் முக்கியமான நிகழ்வுகள் அந்த பறக்கும் அம்பு போன்றவை. அதை மாற்ற முடியாது. நீ அதை அனுபவிக்க வேண்டும். நீ அதை தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும் மூஷிகா.
சரி, அந்த அம்பு ஆபத்தானது என்றால் நான் கஷ்டப்பட வேண்டுமா?
ஆனால் நீ மூன்றாவது அம்புகளை மறந்து விட்டாய். இப்போது அவன் கையில் இருக்கும் இந்த அம்புகளை பார். அவன் இன்னும் அதை சுடவில்லை. அவன் விரும்பினால் அதை மேலே குறிவைக்கலாம் அல்லது கீழே குறிவைக்கலாம். ஏன் அவன் அதை சுடக்கூட முடியாது.
ஆமாம், இந்த அம்பு அவன் கட்டுப்பாட்டில் உள்ளது.
ஆம், இது ஆகாமிய கர்மா. நீங்கள் இப்போது செய்வது இதுதான். இது உங்கள் சுதந்திரம்.
ஓ, இப்போது எனக்கு புரிகிறது.
வில்லிலிருந்து விடுபட்ட அம்பை நீங்கள் மாற்ற முடியாது. ஆனால் உங்கள் கையில் உள்ள அம்பை வைத்து நீங்கள் ஒரு புதிய எதிர்காலத்தை உருவாக்க முடியும். வரவிருக்கும் துன்பத்தை நீங்கள் கண்ணீருடன் ஏற்றுக்கொண்டாலும் சரி, கடவுளை பற்றிய சிந்தனையுடன் ஏற்றுக்கொண்டாலும் சரி, அது உங்கள் கையில் உள்ள அம்புதான்.
அப்படியானால் நான் விதியின் அடிமை அல்லவா?
ஒருபோதும் இல்லை. நீங்கள் கடந்த காலத்தால் பிணைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் எதிர்காலத்தை உருவாக்குபவர் நீங்கள்தான். எனவே சரியான திசையில் குறிவைக்கவும் என் நண்பரே.